ஒரு குட்டி நாடு இஸ்ரவேல். மொத்தம் 70% மக்கள் தொகை அரபியர்கள், அதாவது பாலஸ்தீனியர்கள் இருக்கிறாங்க. இவங்க வெறும் 30% தான். எப்படி இவங்களால தங்கள் நாட்டை பாதுகாத்து கொள்ள முடிந்தது? 1948 அங்க சுதந்திரம் இஸ்ரவேலுக்கு கிடைத்த பொழுது என்ன நடந்துச்சு அதை தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா, அதற்கு முன்னாடி ஒரு 50 வருட காலத்துல என்ன நடந்ததுன்னு பார்த்தா, அதிகப்படியான வன்முறைகள், கொலைகள் பயங்கரமா நடக்குது. 1920ல இருந்து 36 அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அரபி புரட்சி. அதுல பார்த்தீங்கன்னா அரபியர்களால தாங்க முடியல, யூதர்களை வந்து வன்முறை செய்து கொண்டிருக்கிறாங்க. எப்படியாவது அவங்கள துரத்திட்டு ஃபுல்லா நம்ம பிடிச்சிடணும்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கடுத்து 1940க்கு மேல பார்த்தீங்கன்னா யூத கிளர்ச்சி, யூதர்கள் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படியாவது இவங்க எல்லாத்தையும் துரத்திட்டு ஒட்டுமொத்த ஜெருசலேம், அதை சுத்தி இருக்கிற இஸ்ரவேல் நாட்டை எல்லாம் நாம ஆளுகை செய்து விட வேண்டும்னு சண்டை நடந்துகிட்டு இருக்கு. இவர்களை ஆளுகை செய்து கொண்டிருக்கிற பிரிட்டிஷால தாங்க முடியல. கடைசியா அன்றைக்கு உலக போர் முடிந்த உடனே ஐநா அப்படிங்கிற ஒரு அமைப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த ஐநா அமைப்பு கிட்ட இந்த விஷயத்தை கொண்டு போறாங்க. அந்த ஐநா அதற்கு ஒரு தீர்வு தருகிறது. என்ன தீர்வுனா, அன்னைக்கு இருந்த பாலஸ்தீனத்தை மூணா பிரிக்குது ஐநா. ஒன்னு அரபியர்களுக்கு, இன்னொன்னு பாத்தீங்கன்னா யூதர்களுக்கு, மீதி அந்த ஜெருசலேம் மற்றும் பெத்லகேம் அந்த முக்கியமான பகுதிகளை பொதுவான பகுதியாக மேலை நாடுகளுடைய கண்காணிப்போடு அவைகள் இருக்க வேண்டும், இரண்டு பேரும் எந்த பிரச்சனையும் இல்லாம வந்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லி பிரிக்கிறாங்க. அதை பிரிக்கிறதுல பிரச்சனை இல்லை. ஆனா எப்படி பிரிச்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, 70% மக்கள் தொகை இருக்கக்கூடியதான அந்த பாலஸ்தீனியர்கள் அரேபியர்களுக்கு 43% லேண்டை கொடுத்தாங்க. 30% மட்டுமே இருக்கக்கூடியதான யூதர்களுக்கு 56% கொடுத்தாங்க. இதை யாராலையும் பொறுத்துக்க முடியல. கிட்டத்தட்ட பல நாடுகள் வன்மையா கண்டித்தன. அதுல இந்தியாவும் ஒன்று. அன்றைக்கு நேரு என்ன செய்தார்னா இதை வன்மையாய் கண்டித்தார், ஐநா இப்படி பிரிக்க கூடாது அப்படின்னு சொல்லி. பட் அதற்கு நிறைய காரணங்கள் வச்சாங்க. இந்த மாதிரி யூதர்கள் அந்த லேண்ட் அவங்க வாங்கி இருக்கிறாங்க, அதெல்லாம் நம்ம கொடுக்க முடியாது, இப்படி நிறைய விஷயங்கள் அன்றைக்கு இருந்தது. சரி, ஓகே, இதை எப்படி இவங்க ஒத்துக்கிட்டாங்க? அன்றைக்கு இருந்த பாலஸ்தீனியர்கள், அரேபியர்கள் தங்களை சுற்றி, அதாவது அந்த பாலஸ்தீனம் இஸ்ரவேல அந்த யூதர்களை சுற்றி இருக்கக்கூடிய 6 நாடுகளோடு பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள். அந்த நாடுகள் வந்து இவங்க கிட்ட சொல்றாங்க, நீங்க இப்போதைக்கு ஓகேன்னு சொல்லுங்க, உங்களுக்கு கொடுக்கக்கூடிய லேண்டை நீங்க வாங்கிக்கிங்க. சரி வாங்க, இதுவே அநியாயமா இருக்கே, நாங்க எப்படி வாங்குறதுன்னு இவங்க கேட்கறாங்க. ஒன்னும் கவலைப்படாதீங்க, நாங்கள் 6 நாடுகள் இருக்கிறோம். அந்த 6 நாடுகள் என்னன்னு பாத்தீங்கன்னா எகிப்து, ஈராக்கு, லெபனானு, ஜோர்டான், இந்த நாடுகள் எல்லாம் சேர்ந்து இவங்க கிட்ட ஒரு பிராமிஸ் கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, இஸ்ரவேல யூதர்கள் வெறும் 30% தான், நீங்களே 70% இருக்கிறீங்க, நாங்க எவ்வளவு இருக்கிறோம்? அன்னைக்கு பாத்தீங்கன்னா 6 கோடி மக்களுக்கு மேலாக படை வீரர்களை கொண்ட அந்த ஒரு பெரிய 6 நாடுகளும் சேர்ந்து நாங்க உள்ள வந்து யூதர்களை அழித்து, பாத்தீங்கன்னா அவங்க சொன்ன ஒரு வார்த்தை ரொம்ப முக்கியமான வார்த்தை, யூதர்களை கடைசி வரைக்கும் தள்ளி அவர்களை சமுத்திரத்திலே நாங்கள் கொன்று ஒட்டுமொத்த தேசத்தையும் நம்ம எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி அரபியர்கள் அன்றைக்கு இருந்த பாலஸ்தீனியர்களுக்கு ஒரு ப்ராமிஸ் பண்றாங்க. அதே மாதிரி 1948 மே மாசம் 14ஆம் தேதி இரவு 12 மணிக்கு இஸ்ரேல் அப்படிங்கிற அந்த நாட்டுக்கும் சரி, அந்த பாலஸ்தீனியர்கள் 70% இருந்தாங்க பாத்தீங்களா, ரெண்டா மூணா பிரிச்சாங்க பாத்தீங்களா, அதையெல்லாம் பிரித்து நீங்கள் இனி தனி நாடாக இயங்குங்கள், எந்த சண்டை சச்சரவும் இல்லாம இயங்குங்க அப்படின்னு சொல்லி பிரிட்டிஷ் அவங்களுக்கு சுதந்திரத்தை கொடுத்து அப்படி வெளியே போகுது. வெளியேறின 2.5-3 மணி நேரத்துல அதிகாலையில 3-4 மணி அளவுக்கு 6 நாட்டு படைகளும் இந்த அரேபியர்கள் இருந்தாங்க பாத்தீங்களா, இவர்களுக்கு வழியாக இஸ்ரவேல் பக்கம் வந்து சேருகிறது. அப்ப இந்த அரேபியர்கள் இந்த பாலஸ்தீனியர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா சந்தோஷப்படுறாங்க, ரைட் ஓகே நமக்கு நம்மளுடைய நாடு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவங்களுக்கு ஒரு விஷயம் தெரியல, இந்த இஸ்ரேல் மக்கள் யூத மக்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இப்படி ஏதாவது ஒண்ணு நடக்கும் தெரிந்து ஏற்கனவே ஆயுதங்களை எப்படி இவங்க வாங்கினாங்க, எங்க யார் மூலமா கொண்டு வந்தாங்க, இந்த 6 நாடுகளும் சுற்றி இருக்கிறாங்க, இவங்களுடைய கண்ணுல மண்ணை தூவிட்டு இவ்வளவு ஆயுதங்களை எப்படி கொண்டு வந்து வச்சாங்கன்னு தெரியல. மேற்குல அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் இவைகள் ஆயுத உதவி செய்தது என்று பரவலாக பேசப்பட்டாலும் கூட அதை எப்படி செஞ்சாங்க, ஏன்னா சுத்திலும் பாத்தீங்கன்னா எல்லாமே அரபியர்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய நாடுகள் மேக்சிமம் இருக்கு பாத்தீங்களா. அது ஒரு பெரிய ஒரு அதிசயத்தக்கமான ஒரு விஷயம். சரி பரவாயில்ல, இத்தனை பேர் வரும் பொழுது இவர்கள் எதிர்த்து சண்டை போடுகிறார்கள். ஏற்கனவே பிரிட்டிஷ் அரசாங்கம் 70% வாழக்கூடிய அவர்களுக்கு ஒரு 43% இடம் கொடுத்துருந்துச்சு பாத்தீங்களா. அந்த இடத்த கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இஸ்ரேலர்கள் என்ன பண்ணிட்டே இருக்கிறாங்க, அப்படியே பிடிச்சுக்கிட்டே வர்றாங்க. 10 மாசம் டோட்டலா அந்த உள்ள வந்த 6 படைகளையும் வெளியே அனுப்பிட்டாங்க. அங்க இருந்த அரேபியர்கள்ல 7 லட்சம் பேர் வலுக்கட்டாயமாக அப்படி வெளியே தள்ளப்பட்டு விட்டார்கள். இந்த போர்ல என்ன ஆயிடுச்சுன்னா, அரேபியர்களுக்கு அல்லது பாலஸ்தீனியர்களுக்கு கொடுக்கப்பட்ட 43% கிட்டத்தட்ட 70-60% இஸ்ரேல் அரசாங்கம் பிடித்து அவர்களை எல்லாம் வெளியே தள்ளிருச்சு. வெளியே தள்ளி என்ன ஆயிருச்சுன்னா டோட்டலா அந்த எல்லையை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்ப சண்டை நிறைவு ஆயிருச்சு, எல்லாம் பண்ணிருச்சு. இப்ப திரும்ப இவங்க வந்து கேக்குறாங்க, அதாவது எங்களுக்கு 43% ஐநா கொடுத்துச்சே, அதை எங்களுக்காவது தாங்க, அட்லீஸ்ட் அதையாவது தாங்க, நாங்க உள்ள வரோம்னு சொல்லும் பொழுது இந்த யூத இஸ்ரேல் நாடு என்ன பண்ணி ஸ்ட்ரிக்டா உங்களை நாங்க உள்ள விட மாட்டோன்றதுல உறுதியா நின்ட்டாங்க. இப்ப வரைக்கும் விடவில்லை. அவர்களை அந்த நாடுகளும் பெரிய அளவுல அங்கீகரிக்கவில்லை. இவர்கள பல பேர் அகதிகளாக மாற்றப்பட்டு விட்டார்கள். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா அகதிகள் அப்படிங்கிற வார்த்தை அவர்களை குறித்து பயன்படுத்தப்பட்டிருக்கும். அவங்க அந்த எல்லையில மாட்டிக்கிட்டாங்க, பெரிய அளவு பிரச்சனைகளை சந்திச்சாங்க. ஸோ இதையெல்லாம் பார்க்கும் பொழுது இது ரொம்ப வேதனையா இருக்கு. அப்பாவி மக்கள் பெரிய அளவுல கொன்று குவிக்கப்பட்டாங்க. அந்த சமயத்துல எகிப்து வந்து காசா அப்படிங்கிற பகுதியை கைப்பற்றுறதுனால காசாவில் வந்து எகிப்தினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருந்தது. இன்னைக்கும் கூட காசாவில் ஒட்டுமொத்த நாடும் ஆப்போசிட்டா இல்லை, அதுல இருக்கிற ஹமாஸ் அப்படிங்கிற அமைப்பு தான் அதுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. காசாவில் இருக்கக்கூடியதான பலவிதமான கரண்ட்டு, தண்ணி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கிருந்து இஸ்ரேலிருந்து அங்கே போய் கொண்டிருக்கிறது. ஆனாலும் கூட தங்களுடைய நாட்டை எப்படியாவது அல்ல தங்களுடைய புனித தலத்தை எப்படியாவது நாங்கள் மீட்டு விடுவோம் அப்படின்னு சொல்லி இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இதுக்கு முடிவே இருக்க வாய்ப்பே கிடையாது. ஆனால் ரத்த ஆறு தான் ஓடிக்கிட்டு இருக்கு. சரி, எருசலேமின் சமாதானத்துக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்றெல்லாம் பதிவு வருகிறது பார்த்தீங்களா? அதை குறித்தும் நான் ஒரு வீடியோ வெளியிட இருக்கிறேன். வரக்கூடிய நாட்களில் அதை பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நம்புகிறேன். Thank you. God bless you.